அபிஷேக், தற்பொழுது பல்லடத்தில் பெண் ஆணவ கொலை செய்யப்பட்டாரா என்ற விதத்தில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக ராம்குமார், அதாவது திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த பருவாய் பகுதியை சேர்ந்த தண்டபாணி தங்கமணி என்பவரது மகள் வித்யா இருபத்தி ரெண்டு. இவர் கோவை அரசு கல்லூரியில் பயின்று வருகிறார். இந்த நிலையில கடந்த முப்பதாம் தேதி அன்று இவரது வீட்டில் அனைவரும் வெளியே சென்றுவிட்ட நிலையில வித்யா மட்டும் வீட்டில் தனியாக இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில வெளியே சென்ற அனைவரும் மீண்டும் வீட்டிற்கு வந்து பார்த்த பொழுது பீரோவானது வித்யாவின் மீது சரிந்து கிடந்ததாக கூறப்படுகிறது. மேலும் வித்யா இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்து கிடந்ததாகவும் கூறப்படுகிறது. இவரது உடலானது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மூலம் அருகிலுள்ள மயானத்தில் வந்து புதைக்கப்பட்ட நிலையில கிராம நிர்வாக அலுவலர் பூங்கொடி வித்யாவின் இறப்பில் வந்து சந்தேகம் இருப்பதாக காமநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்தில் வந்து புகார் அளித்துள்ளார். இதனிடையே வித்யாவின் உடலை தோண்டி எடுத்து விசாரணை செய்ய தற்பொழுது முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் வித்யா வித்யா வெண்மணி என்பவரை வந்து காதலித்து வந்ததாகவும், மேலும் பெற்றோர் வந்து காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் தற்பொழுது ஆணவ கொலை நடந்திருக்கலாம் என கோணத்திலும் போலீசார் வந்து விசாரணை வந்து துவக்கியுள்ளனர். ராம்குமார்.
சாலமன் அபிஷேக், தகவலுக்கு நன்றி.